ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு வடை செய்ய போகிறேங்க. பருப்பு வடை செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் இதுக்கு ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா வடை வந்து அந்தளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ வடை வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்கு இதுவும் ஒரு ரீசன் தான். அதனால் இப்போ நம்ம இதை கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். பருப்பு அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். மிளகாய் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு, பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட வந்து நான் வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இப்போ ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருப்பு இல்லையா அது, அதனால் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம தட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுடைய பருப்பு வடை இப்போ ரெடியாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.